பாளை முப்புடாதியம்மன் திருக்கோவிலில் வீற்றிருக்கும் ஐயப்ப சுவாமிக்கு முதலாம் ஆண்டு மண்டல பூஜை நடைபெற்றது. பாளை மார்க்கெட் அருகே அமைந்துள்ள முப்புடாதியம்மன் திருக்கோவிலில் வீற்றிருக்கும் ஐயப்ப சுவாமி திருக்கோவிலில் முதலாம் ஆண்டு மண்டல பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பாளை ஐயப்ப சேவா சங்கத்தினுடைய தலைவர் தங்கபாண்டியன், குருசாமி பூக்கடை நிறுவனத்தின் உரிமையாளர் எஸ் பாபு ஆகியோர் மண்டல பூஜைக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.
இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ, இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோ. பள்ளிக்கட்டு
சபரிமலைக்கு
கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நெய்யபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, ஐயப்பன் மார்களும் கூறிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து, பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து, இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் பாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார்.
ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. அழுதை ஏற்றம் ஏறும் போது ஹரிகரன் மகனை துதித்துச் செல்வார். வழிகாட்டிடவே வந்திடுவார். ஐயன் வன்புலி ஏறி வந்திடுவார். கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார். கரிமலை இறக்கம் வந்தவுடனே பெருநதி பம்பையை கண்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார். சஞ்சலமின்றி ஏறிடுவார். நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார். காலமெல்லாம் நமக்கே அருள் காவலனாயிருப்பார். தேகபலம் தா
பாதபலம் தா,
தேகபலம் தா
பாதபலம் தா.
தேகபலம் தா என்றால் அவரும் தேகத்தை தந்திடுவார். பாதபலம் தா என்றால் அவரும் பாதத்தை தந்திடுவார்.
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. ஓம் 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 ராஜாதி ராஜாய பிரசன்ன சாகினே நம வைஷ்ணவா குர்மகே. கிருஷ்ண குடம் வாழ்க, சிவல் வாழ்க, நான் தான் வாழ்க, நமச்சிவாயம் வாழ்க, வாழ்க ஸ்ரீ அடியார்கள் எல்லாம். புராதிநாதன் தேவநாதன் பூதநாதன் சுப்பநாதன் ஸ்ரீமுத்தையனாரி நம. சுவாமியே சரணமையப்பா. இன்றைய தினம் ஸ்ரீ மகரஜோதி பாத யாத்திரை பக்தர்கள் குழு நடத்திய ஸ்ரீ அருள்மிகு முப்பிடாதி அம்மன் கோயிலில் அமைந்திருக்கும் ஸ்ரீ ஆண்டவர் எங்களை எல்லாம் வழிநடத்தி செல்லும் என் குருநாதர் சபரிவாசன் எல்லாம் வல்ல இறைவன் மேலாக திரு கையப்பன் அவர்கள் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று மார்கழி பன்னிரெண்டாம் தேதி இன்று அவருடைய மண்டல பூஜை நிறைவு விழா. அந்த மண்டல பூஜை விழாவிற்கு வருகை தந்து காலை முதல் காலை ஏழு மணி முதல் எட்டரை மணி வரை கணபதி ஹோமம், பத்து மணி முதல் பதினொன்றரை மணி வரை சங்காபிஷேகம். சங்காபிஷேகம் நடைபெற்று முடிந்தவுடன் அம்பாள் ஐயன் அவர்களுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்து மக்களுக்கு விநியோகம் செய்தோம். பிறகு இரவு மாலை ஐந்தரை மணி அளவில் ஒரு நூற்றி அறுபத்தி ஓரு பேர் சேர்ந்து விளக்கு பூஜை நடத்தினோம். பிறகு எங்கள் அகில லோகாதிநாதனுடைய முழு ஆசி பெற்ற திரு காசி ருத்ரஸ்ரீ we Thangapandian Gurusamy அவர்கள் தலைமையில் ஐயப்பன் விக்கிரகத்திற்கு அவர்கள் அசோத்திர அர்ச்சனை செய்தார்கள். எங்கள் குருநாதரின் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தால் அவர் சற்று ஓய்வெடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆகையால் அவர்கள் வருகை தந்து இந்த பூஜையை சிறப்பித்து தந்து எங்கள் சுவாமி அனைவரும் பூஜையை வந்து சிறப்பித்து தந்ததற்கு உங்கள் மனமாற வாழ்த்துகிறேன். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
அதுபோலவே nellai டவுன் அம்மன் சன்னதி தெருவில் அமைந்திருக்கக்கூடிய ஐயப்பன் திருக்கோவிலில் ஏராளமான பக்தர்கள் இன்று கட்டுக்கட்டி சபரிமலைக்கு தங்கள் யாத்திரையை துவங்கினர். இதில் ஏராளமான பக்தர்கள் இருமுடி ஏந்தி வாழ்த்து கோஷங்கள் முழங்க சுவாமியே சரணமையப்போ, சுவாமியே சரணமையப்போ என்ற கோஷங்களுடன் கட்டுக்கட்டி அந்த திருக்கோவிலிலிருந்து புறப்பட்டுச் சென்றனர்.
சரணமையப்பா.
சாமியே சாமியே ஐயப்போ பகவானே ஜோதியே தேவியே எல்லாம் யாரை காண சாமியே ஐயப்போ சரணமப்பா சாமியப்பா சரணமப்பா குருவாயப்பா ஆரோமப்பா யாரை காண சாமியை கண்டா சாமியை கண்டா சாமியே ஐயப்போ எல்லாதி வீரனே எல்லாதி வீரனே வீரமணி கண்டனே சாமியே ஐயப்போ சாமி மாறே சாமி மாறே சாமியை கண்டா சாமியை கண்டா சரணம் அப்பா சரணம் அப்பா வரணும் அப்பா வருவாயப்பா வருவோமப்பா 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 வருவாயப்பா வருவாயப்பா குருநாதா குருநாதா சாமியே கண்டு கண்டு ஆரை காண ஆரை காண சாமியை கண்டா சாமியை கண்டா சாமி மாறே சாமி மாறே எப்ப மாறே எப்ப மாறே பாதபலந்தா பாதபலந்தா ஏகபலந்தா சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்பா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir TV.